Kuttyma Tamil TV நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அதாவது விநாயகர் சதுர்த்தி வருடத்திற்கு ஒரு முறை வருகிறது.
அப்படியா சார்?
ஆமாங்க, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி வழிபடணும்னு கேட்டீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வந்து வீட்டெல்லாம் நல்லா கழுவி மொழுவிட்டு மண்ணால் செஞ்ச, கெமிக்கல்ல செஞ்ச விநாயகர் கூடாது, களிமண்ணால் செய்த விநாயகர் பொம்மையை வந்து விற்பாங்க சார் அன்னைக்கு.
இல்ல. சூப்பர். எங்க சார் போய் வாங்கணும்? விற்பாங்க,
அதாவது மண்ணிலேயே செஞ்சு, அதை என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த சட்டி பானை மண்பாண்டம் செய்யறவங்க தான் அதை முறப்பிரகாரம் செய்வாங்க.
செய்வாங்க. Super
அவங்க கிட்ட விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நல்லா தளவாழ இலை போட்டு அவல் பொறி கடலை கொழுக்கட்டெல்லாம் வச்சு 7 வகையான எண்ணெயில அவருக்கு விளக்கேற்றி.
super super super. 7 வகையான எண்ணெய்.
ஆமா
இப்ப விற்கிற எண்ணெய் விற்கிற விலைக்கு 7 வகையான எண்ணெய் போய் எங்க போய் வாங்குறது?
சார், விநாயகருக்கு 7 வகை எண்ணெயில தான் பூஜை போடணும்.
அது ரைட்டு சார். விலைவாசி கூடி போச்சு. கவர்மெண்ட் ரேஷன் கடையில என்ன கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி அப்படி சரி அப்படிலாம் வெறும் தேங்காய் எண்ணெயில போடுங்க.
நாங்க என்ன செய்யறது? தேங்காய் எண்ணெய் இது ஓகே, இந்த டீலிங் ஓகே.
நல்லா விளக்கு வச்சு நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன காரியம் தடையா இருக்கோ அந்த தடைகள்லாம் விலகி விக்கனத்தை விளக்குவார்.
சரி, நீங்க சூப்பர் சூப்பர்
அப்படிங்களா? இந்த பொம்மையை 3 நாள் வச்சு 3ஆம் நாள் கொண்டு அந்த விநாயகர் சிலையை 3 நாள் வழிபட்டு 3 நாள் வந்து ஆத்துலயோ குளத்துலயோ கரைக்க விடலாம்.
சார். பொம்மைன்னு சொல்லாதீங்க, விநாயகர் சிலை. கடல் கடல் சென்னையில தான் கடல் இருக்கு,
கடல் சென்னை தான் கடல், மற்ற ஊர்ல எங்க கடல் இருக்குது?
ஆத்துல போடலாம்ல, குளம்,
ஆத்துல ஆறு ஏரி குளம். குளத்துல போடக்கூடாது, தண்ணி ஓடுற இடத்துல போட்டாதான் அது கரையும்.
குளத்துல தண்ணி இருக்கு சார்.
அதுவும் போடலாம். சரி, உங்க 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 வாக்குப்படி குளத்துலையும் போடலாம்.
Super super
அப்படிங்களா? இதுக்கு வந்து 21 வகையான இலையிலையும் பூஜை போடலாம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, அவல் பொறி கடலை கொண்டக்கடலை இதுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம்.
super super.
சக்கரை பொங்கல் வைக்கலாம். அவங்க வசதிக்கு ஏற்றபடி விநாயகர் வழிபட.
வேற என்ன சார் செய்யலாம்? சாமி கும்பிட்டு சாப்பிடலாம்.
இப்படி சாமி வந்து சாப்பிட போது நீங்க தான் சாப்பிட, நம்ம தான் சாப்பிட போறோம்.
Super super sir. வேற என்ன சார் மக்களுக்கு வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேற மக்களுக்கு என்ன, இது வந்து விநாயகர் வந்து சதுர்த்தி ஒரு முக்கியமான வழிபாடு. இது வழிபட்ட யாரும் தவற விடாம கண்டிப்பாக வீட்டுல நீங்க பூஜை விட்டு செஞ்சீங்கன்னா, தொழில் பண்ற இடத்துல கூட நீங்க ஒரு மிகப்பெரிய விநாயகரை வாங்கி வச்சு தொழில் சாணத்தை நல்லா சுத்தம் பண்ணி அது ஒரு 3 நாள் வச்சுட்டு கூட வழிபடலாம்.
சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பர்.
அதுவும் உங்களுடைய மனம்.
நன்றி சார், நன்றி.
நன்றி, வணக்கம். kuttyma tamiltv எனக்கு அன்பான வணக்கங்கள். நன்றி.